அறிவு இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சு கரெக்டா 45 வருஷத்துல என்ன முடிவு பண்ணாங்கன்னா, இந்த அறிவை வந்து இரும்பு கொடுத்தா என்ன ஆகும் கண்டுபிடிச்சது 1950ல. அதை ப்ராசஸ் பண்ணது 1956ல. யோசிச்சு பாருங்க, நம்ம எந்த நூற்றாண்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். சரியா? நல்லா இருக்குன்னு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குல்லவா, வளர்ச்சிக்கானது, அதுக்கு பேர் தான் உளவியல். வளர்ச்சிக்கானது என்னது? உளவியல். சரி, இந்த விஷயத்தை வந்து நம்ம தான் சொல்லியிருக்கோம்னா, ஆதி காலத்திலேயே சங்கத்தமிழ் காலத்திலேயே திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. என்னன்னா, மனநலம் மண்ணுயிர் ஆக்கம் இனநலம் எல்லா புகழும் தரும். எப்பது? திருவள்ளுவர் 2000 ஆண்டுக்கு முன்னாடியே சொல்லியிருக்காரு. மனநலம் மண்ணுயிர்க்கு ஆக்கம் இனநலம் எல்லா புகழும் தரும். ஒரு மனிதனுக்கு வந்து மனசு வந்து ஆரோக்கியமா இருக்குது அப்படின்னா அது என்ன செய்யும்னா, இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் நல்லது செய்யும். அப்படி நல்லது செஞ்சுட்டா அப்படின்னா அவரை நோக்கி எல்லா புகழும் வந்து சேரும். எப்ப சொல்லியிருக்காரு வள்ளுவர். அதே.